அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வழிபாடு முறை என்ன, அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி நடைபெற்றது. இந்த தமிழ் வருடத்தில் சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடியது தான் இந்த விசுவாவசு வருடம். ஏப்ரல் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதில் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, யோகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீண் பதட்டம், மன அழுத்தம் குறையக்கூடியதாக இருக்குது. நீண்ட காலமாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. பழைய கடன் தீரும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. தொழிலில் லாபம் சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அஷ்டம சனி விலகுவதால் அடுத்தடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண் கூடவே உங்களுக்கு பார்க்கலாம். புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. வாகனங்களில் அனுகூலம் உண்டு. சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், வருத்தங்கள் தீரக்கூடியதாக இருக்குது. பழைய பாக்கி வசூலாகும். முதியோர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வாழ்க்கையில் பெரிய ஒரு சாதனைகளை செய்து அடுத்தடுத்த ஏற்றங்களை நீங்கள் காண்பிப்பீங்க. பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வாழ்க்கையில் நீண்ட காலமான திட்டமிட்ட விஷயங்களை ஒவ்வொன்றாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வால் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கூடும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் இணைந்திருப்பதால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் புதிய முயற்சிகளை நீங்கள் செய்வீங்க. முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விரியஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இதனால் குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டில் உள்ள பிரச்சனைகள் குறைந்து மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். நிலம், வீடு உள்ளிட்ட சொத்து வாங்குவதில் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி, பங்கு சந்தை மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடியதாக இருக்குது. தங்கம் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு பல புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வார்த்தைகளில் மட்டுமே நீங்கள் கவனமாக இருக்க வேணும். வயிறு, ஜீரண, நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேணும். சொத்து முதலீடு ஆகியவற்றில் சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் மீது அதிக பற்றும் பாசமும் கொண்டு இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு, செயல்களில் ஆற்றலும் உறுதியும் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நெடுநாளாக நடந்து கொண்டிருந்த வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீங்க. நினைத்தது கைகூடும். உங்களுடைய தவறாக புரிந்து கொண்டிருந்தவர்கள் உங்களை நாடி நட்பு கொள்வாங்க. சமுதாயத்தில் அதிகமான செல்வாக்கு உண்டாகலாம். எதிரிகளுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே நேரம் புறம் பேசுபவர்களின் உறவை தவிர்த்து விட வேண்டும். ஆடை, ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை, வீடு, நிலம், வாகனம் ஆகியவை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்வீங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மறுபடியும் குடும்பத்துடன் இணைவாங்க. குடும்பத்தில் திருமணம், அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் ஆகியவை ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. தர்ம சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தவறு செய்யும் நபர்களை நேரடியாக நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தில் சுகம் நிறையக்கூடியதாக இருக்குது. உடன் பிறந்தோர்களின் நேசத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய வாக்குவாதம் நன்மதிப்பு உண்டாக்கக்கூடியதாகவும் கொடுத்த வாக்கை நீங்கள் எப்படிப்பட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. நண்பர்களுடன் சேர்த்து புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருட்டு போன பொருட்களும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம், ஊர் மாற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் அனாவசியமாக இருக்க வேண்டியது நல்லது. அதே வழக்குகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தள்ளி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் கூடுதலாக உழைக்க நேரிடலாம். மேலதிகாரிகளுடைய கெடுபிடிகளை உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நீங்கள் காண்பிப்பீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை பெறுவதற்கான தாமதங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எண்ணங்கள் பூர்த்தியாகும். கடின ஊழியர்களின் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. புதியவர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் சொல்ல வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடன் புதிய நட்புகளாக சந்தோஷம் உங்களுக்கு பெருக்கக்கூடியதாக இருக்குது. வேலையில் மட்டுமே உங்கள் நீங்கள் குறியாக இருக்க வேண்டும். நினைத்த காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெண்மணிகள் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பை பெறுவாங்க. வருமானம் உங்களுக்கு சீராக இருப்பதால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு சேமிப்பு விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. புதிய கல்விகளின் வேலைகளை தொடங்க மிகப்பெரிய ஒரு ஞாபக சக்தி ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம், பலவிதமான பிரச்சனைகளில் ஈடுபட்டு பின்தங்கி இருந்த உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல்நலனை பொறுத்தவரை தோல் அரிப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு புதிய வீடு அல்லது மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே சீரான இருந்து பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.